அன்னை தமிழே என்னாவி கலந்தவளே, அன்னை தமிழே என்னாவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, அன்னை தமிழே என்னாவி கலந்தவளே. உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே. உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன், சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே. சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே. அன்னை தமிழே என்னாவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே என்னில் வளர்பவளே, அன்னை தமிழே என்னாவி கலந்தவளே.